Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டே வந்து நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு வந்து டின்னரு புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செஞ்சுருந்தேன். அந்த ரெசிப்பியும் அதுக்கப்புறம் காலையில் குழந்தைங்களுக்கு பாஸ்தா செஞ்சு கொடுத்தேன், வெஜிடபிள் பாஸ்தா. அந்த ரெசிபியும் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து மசாலா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும் போது உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா அந்த மாதிரி போட்டு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு செய்யும் போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உருளைக்கிழங்குனாலே எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் தான். இந்த மாதிரி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது இன்னுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வறுவலுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். அது இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் செய்கிற இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்கள் வறுத்து அரைக்கணும்னா, ஒரு ஸ்பூன் அளவு தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் விடாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா நம்ம ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் இல்லை, பீன்ஸ் பொரியல், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி காய்கறி ஐட்டமுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஏர்டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அளவு பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். அது ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணலை. இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கின்னோட சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா உருளைக்கிழங்கு வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம புளியோதரை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். புளியோதரைக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நான் இந்த MTR புளியோதரை பொடி தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பேக்கெட் தான், 12 ரூபா வருது. இது 1/4 கிலோ அளவு சாப்பாடு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது 3 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த புளியோதரை பொடியை நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இது கூடையே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. மீடியமில் ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இதை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு 20 செகண்ட் இல்லைன்னா ஒரு 30 செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பச்சை வாசம்லாம் நல்லா போயிருக்கணும், பொடியோட பச்சை வாசம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் வந்து நைட்டு ஒரு நேரத்துக்கு அப்படிங்கிறதுனால இந்த ரெடிமேட் மிக்ஸ் வாங்கி கிளறேன். இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சு சாப்பாடை சேர்த்துக்கலாம். நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புளியோதரை அப்புறம் லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே குக்கரில் தான் சாப்பாடு வச்சு கிளறுவேன். இந்த மாதிரி செய்யும் போது சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு சாப்பாடு வேக வச்சுருக்கேன். அதை தான் போட்டு கிளறிட்டுருக்கேன். அது இல்லாமல் இதில் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குற இடத்துல நீங்கள் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தாலே போதும் இதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி அந்த பவுடர்லேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோதரைக்கு வந்து கொத்தமல்லி இலை சேர்க்குறீங்களோ இல்லையோ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை கருவேப்பிலை இலையை சேருங்க. அதோடு சேர்த்து இந்த புளியோதரை சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து கடுகு பொரியும் போதே கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம்னா அந்த கருவேப்பிலையோட நம்ம சேர்க்குற அந்த பொடி வந்து புளியோதரை பொடி நல்லா போய் ஒட்டிக்கும், சரியாக வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. லாஸ்ட்டாக இந்த மாதிரி பச்சை கருவேப்பிலை சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, நல்லாவும் வெந்துருச்சு. ஆனால் வந்து உருளைக்கிழங்கு உடையாமல் நல்லா சூப்பராக இருக்குது. மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பாருங்கள், நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இதில் எல்லாமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நம்ம கலந்து விட்டுட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நான்ஸ்டிக் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். யூஸ் பண்ணனா அதில் ஒட்டாமல் வரும். ஆனால் இந்த மாதிரி பேனில் பார்த்திங்கன்னா அடுப்பை நம்ம சிம்லேயே வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது சூப்பராக உருளைக்கிழங்கு உடையாமல் அந்த பேன்லேயும் ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடி வந்து நம்ம வேறு ஒரு பொரியல் செய்கிறதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எங்கள் டின்னர் ரெடி ஆகிடுச்சு. புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவலும் சாப்பிட்டுட்டு காலையில் பார்க்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி போல் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். 5 மணிக்கு எழுந்தால் கூட டைம் பற்ற மாட்டேங்குது, அப்பயும் லேட் ஆகிடுது. இந்த குளிருக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்திரிக்கவே முடியல. நானும் 4:45 4:30க்கெலாம் அலாரம் வைக்கிறேன். ஆனால் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுறேன். அந்த மாதிரி இருக்குது கிளைமேட் இங்கே பெங்களூரில். காலையில் எழுந்து வந்ததும் ஃபஸ்ட்டு வேலை பால் காய்ச்சறது தான். இந்த குளிருக்கு நல்லா சுட சுட ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். அப்போ தான் டே நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு பாஸ்தா தான் செய்ய போகிறேன். நான் வந்து அடிக்கடி பாஸ்தா செய்ய மாட்டேன். 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் செய்வேன். சரி, கடைக்கு போயிருந்தப்போ பொண்ணு கூட வந்திருந்தாங்க. பாஸ்தா சாப்பிடணும் போல் இருக்குது, வாங்கி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே செய்யலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் அரை கிலோ பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதில் பாதி அளவு மட்டும் எடுத்து வேக வச்சுட்டு நம்ம வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணி வெஜிடபிள் பாஸ்தா செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வேக வைக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. அதுபடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பாஸ்தாவில் சேர்க்குறதுக்கு வந்து ஒரே ஒரு கேப்சிகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரிங் பீன்ஸு. இந்த பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க அது. அப்புறம் ஒரு கேரட்டு, அப்புறம் 4 தக்காளி, அப்புறமா கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. இந்த 4 தக்காளி அப்புறம் பூண்டு இஞ்சி இதெல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நான் தக்காளி அரைக்கும் போதே அதுவும் கூட சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ வந்து பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இந்த பாஸ்தா வேகும் போதே இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தங்க பாஸ்தா வேகும் போது அதில் உப்பும் சேர்த்துக்குவாங்க. நான் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன், லாஸ்ட்டாக வதக்கும் போது தான் சேர்த்துக்குவேன். இப்போ பாஸ்தா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் பாஸ்தாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள் சேர்க்குறது வந்து நம்ம விருப்பம்தான். இதில் வந்து ஸ்வீட் கார்ன் இல்லைன்னா மஷ்ரூம் பாஸ்தா கூட செய்யலாம், இல்லைன்னா காலிஃப்ளவர் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணலாம். காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு கேரட் பீன்ஸு சேர்த்து செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணிலாம் எதுவும் விட தேவையில்ல, தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இது வந்து வதங்கிட்டு இருக்க வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இதோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே நல்லா வதக்கிடணும்.
இது வதங்கும் போதே இதில் வந்து 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பாஸ்தாவுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். மூடி போடாமல் அப்படியே வச்சோம்னா தக்காளி கொதிச்சு மேலேயே தெளிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். தக்காளி எல்லாமே வதங்கி பச்சை வாசம் போயிருக்கு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கேரட் எல்லாமே நல்லா முடிஞ்சளவு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. பீன்ஸ் கேரட் வெந்த வாட்டி நம்ம லாஸ்ட்டாக கேப்சிகம் சேர்க்கணும். அப்போ தான் கேப்சிகம் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ரொம்ப வெந்துட்டால் நல்லா இருக்காது அது சாப்பிட்றதுக்கு. இப்போ இதெல்லாம் காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்தா சேர்த்ததுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், வேறு கடாய் மாற்றிட்டேன். அந்த கடாய் வேறு எதுவும் செய்கிறதுக்காக தேவைப்பட்டுச்சு. காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வேக வச்சுருக்க பாஸ்தாவும் சேர்த்துக்கலாம். பாஸ்தா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து வைக்கணும். அப்போ தான் பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நான் வந்து எண்ணெய் சேர்த்து வைக்க மறந்துட்டேன். அதனால் ஒன்றோடு ஒன்று ஸ்டிக்கியான மாதிரி இருக்குது. இது கலந்து விடும்போது நல்லா பிரிஞ்சு வந்துடும். இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பாஸ்தா சீசனிங் சேர்த்துக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் வந்து கொஞ்சமாக பாஸ்தா வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். வேக வச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி இதில் வந்து லிக்யூடாக கொஞ்சம் சேர்த்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வெஜிடபிள் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாஸ்தா எல்லாமே. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக வெறும் பாஸ்தா சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெஜிடபிள் பாஸ்தாவாக சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்தது குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ஒரு மணி பிளான்ட்டு செடி ஒன்று வச்சுருந்தேன். அது எல்லாமே ரூட் ஃபார்ம் ஆகி நல்லா க்ரோத் ஆகி வந்தது. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஜாம் பாட்டில் தான், சின்ன பாட்டில். சரி, நான் வந்து வருமோ வராதோ அப்படிங்கிற ஒரு இதிலே தான் வச்சேன். நல்லாவே வேர் விட்டு வந்திருந்தது. இது ஒரு இதாக இருக்கிறது வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இல்லை. இது கூடயே இன்னும் ஒரு 3 ஸ்டெம் வந்து கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் மணி பிளான்ட் வளர்த்துட்ருக்கோம். அதுலேருந்து தான் இந்த ஸ்டெம் கட் பண்ணிட்டு வந்தேன். கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்டெம் வைக்கும் போது வருமோ வராதோ அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் வச்சேன். ஆனால் வந்து நல்லாவே க்ரோத் ஆகி வந்தது. இது உள்ளே இருக்க எக்ஸ்ட்ரா லீஃப்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
இந்த மணி பிளான்ட் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. அதனால் கிச்சன் மேலேயே ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த கம்பியில் தான் இந்த உட்டன் ஸ்டாண்டு ஒன்று கட்டி விட்டுருக்கேன். இது வந்து ஹோம் சென்டரில் உட்டன் ஸ்பூன்லாம் வாங்கும் இல்லையா, அது கூட வந்த உட்டன் ஸ்டாண்டு. இதில் உட்டன் ஸ்பூன் வைக்கும்போது ஒரு சைடாக ஸ்பூன் வந்து சாஞ்சி சாஞ்சி போகுது. அதனால் இது யூஸ் பண்ணலை. இதில் வந்து மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பாட்டிலில் இருக்க தண்ணி வந்து நம்ம வீக்லி ஒன்ஸை சேஞ்ச் பண்ணணும். இந்த மணி பிளான்ட் வந்து தண்ணியில் வைக்கும் போது ரொம்ப ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். இதே நீங்கள் செம்மண் பாட்டில் வைக்கும் போது நல்லாவே க்ரோ ஆகி வரும். கொக்கோ பீட்லலாம் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு க்ரோ கிடைக்காது. செம்மண் பாட்டில் தான் நல்லா க்ரோ ஆகும். கிச்சனில் வந்து நல்லா கொஞ்சம் க்ரீனரியாக நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்காக தான் இது நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் காட்டியிருக்க ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக அந்த உருளைக்கிழங்கு வறுவல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.